வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கனடாவில் பாரிய அளவில் அதிகரிக்கும் நோய் தாக்கம், ஆய்வில் வெளியான முக்கிய தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வடக்கு கிழக்கு பாடசாலைகளில் அதிகரிக்கும் அரசியல் ஆதிக்கங்கள், ஜோசப் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. ஆப்பிரிக்க நாடொன்றில் 223 பேரை சுட்டுக் கொன்ற ராணுவத்தினர். ஸ்ரீலங்கா அதிபர் தேர்தலில் ரணிலுக்கான ஆதரவு. மைத்திரியின் சர்ச்சைக்குரிய கருத்து ரகசியத்தை அம்பலப்படுத்திய டிரான் அலஸ். திருப்பி அனுப்பப்பட்ட எம்பிக்களுக்கான நிதி, தமிழர் பகுதியில் தடைப்படும் அபிவிருத்தி நடவடிக்கைகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கனடாவில் 20 தொடக்கம் 40 வயதுக்குட்பட்டவர்கள் மத்தியில் மார்பக புற்றுநோய் அதிகரித்து வருவதாக ஆய்வொன்றின் மூலம் தெரியவந்துள்ளது. குறித்த ஆய்வை கனடாவின் ஓட்டோவா பல்கலைக்கழகம் மேற்கொண்டுள்ளது. அதன்படி இந்த ஆய்வு தொடர்பான விவரங்கள் அண்மையில் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 1984 தொடக்கம் 1988ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியை 2015 தொடக்கம் 2019ஆம் ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இளம் வயது மார்பக புற்றுநோயாளரின் எண்ணிக்கை பெருமளவில் அதிகரித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. அத்துடன் 20 தொடக்கம் 30 வயதுடைய பெண்கள் மத்தியில் மார்பக புற்றுநோய் தொடர்பான பரிசோதனைகள் குறைந்த அளவு மேற்கொள்ளப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய தெற்கு, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதேவேளை வடமத்திய மாகாணத்தில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலையிலிருந்து மாத்திரையூடாக அம்பாந்தோட்டை வரையான காலப்பகுதியில் ஒரு சில இடங்களில் காலை வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்தோடு மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சிக்கும் அதிகமான கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலையும் நிலவும். இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை, தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளில் அரசியல் தலையீடுகள் அதிகரித்து காணப்படுவதற்காக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, குறிப்பாக தேசிய பாடசாலைகளில் தான் அரசியல் தலையீடுகள் தற்போது அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தேசிய பாடசாலையான யாழ் மத்திய கல்லூரியில் புதிதாக நியமிக்கப்பட்ட ஒரு அதிபரை கூட மாற்றியிருக்கின்ற ஒரு செயற்பாடு நடந்திருக்கின்றது. இதேபோன்று தான் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பில் உள்ள தேசிய பாடசாலையான பட்டிருப்பு கல்லூரியில் அரசியல் தலையீடுகளுடனான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அங்கும் நியமிக்கப்பட்ட அதிபரை மாற்றி வேறொருவரை தற்போது நியமித்திருக்கின்றனர். அங்குள்ள அரசியல்வாதியான பிள்ளையான் கல்வி அமைச்சுடன் பேசி இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார். ஆப்பிரிக்க நாடான பர்கினோ பாசாவில் கிளர்ச்சியில் ஏற்பட்டதாக கூறி 56 குழந்தைகள் உட்பட 223 பேரை ராணுவத்தினர் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பர்கினோ பாசாவில் உள்ள குறிப்பிட்ட சில கிராமங்களில் அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் மற்றும் கிளர்ச்சிக்கான திட்டங்களை போராட்ட குழுவினர் திட்டமிடுவதற்காக ராணுவத்தினருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு ராணுவ துருப்புக்கள் களமிறக்கப்பட்டு சந்தேகத்திற்குள்ளான நபர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி நாட்டின் மற்றும் சோரா கிராமங்களில் அரசாங்கத்திற்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டதாக கூறி 56 குழந்தைகள் உட்பட 223 பேரை அந்த நாட்டின் ராணுவம் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்தது. கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த இந்த மனித உரிமைகளை மீறிய பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணையகம் உட்பட சர்வதேச நிறுவனங்கள் விசாரணை நடத்த உள்ளன. எதிர்வரும் அதிபர் தேர்தலில் கட்சியில் வேறுபாடின்றி அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவோம் என ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடனான நேற்று இடம்பெற்ற விசேட சந்திப்பில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். அத்தோடு குறித்த சந்திப்பில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டுள்ளனர். அதேவேளை இந்த சந்திப்பானது சுமார் 2 மணி நேரம் நடைபெற்றுள்ளது. அதன்போது ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் இந்த சந்திப்பில் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்றம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன வழங்கிய வாக்குமூலம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இன்று நாடாளுமன்றில் கருத்து வெளியிட்டுள்ளார். மைத்ரிபால சிறிசேனவின் வாக்குமூலம் தொடர்பில் இதுவரை எந்தவொரு தகவலும் வெளிவரவில்லை என்பது தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்று கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்படி அவருக்கு வாக்குமூலத்தில் இலங்கையைச் சேர்ந்த எவருடைய பெயரையும் முன்னாள் அதிபர் குறிப்பிடவில்லை என டிரான் அலஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை தான் அறிந்திருப்பதாக முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன அண்மையில் தெரிவித்திருந்தார். கத்தோலிக்க திருச்சபை மற்றும் அரசியல் வட்டாரங்களில் குறித்த விடயம் பேசுபொருளாகியதை அடுத்து அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் 5 மணி நேர வாக்குமூலத்தை பதிவு செய்திருந்தார். இந்த வாக்குமூலம் தொடர்பான விடயங்கள் இதுவரை வெளிவராத நிலையில் இது தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் மைத்ரிபால சிறிசேனவின் வாக்குமூலம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றில் கருத்து வெளியிட்ட டிரான் அலஸ் அவரது வாக்குமூலத்தில் இலங்கையைச் சேர்ந்த எவரும் குறிப்பிடவில்லை என தெரிவித்துள்ளார்.
தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐவரின் பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடு திரைசேரிக்கு மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் இம்முறை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 5 கோடிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கான திட்டத்தினை குறித்த காலத்திற்கு முன்பாக முன்வைக்காமை காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களான Ra. Sampanthan, M. A. Sumanthiran, C. V. Vigneswaran, Selvarajah Gajendran, Gajendrakumar Ponnambalam ஆகியோர்களது ஒதுக்கீடுகள் கிடைக்கவில்லை என தெரிய வருகின்றது. இதன் காரணமாக தமிழர் பகுதிகளில் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருந்த 25 கோடி நிதி மீண்டும் திரைசேரிக்கு திரும்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.